பிறப்பின் அடிப்படையில் அனைவரும் சமம் என்பதை அந்த மனுநீதி குறுக்கீடு செய்திருக்கிறது. அந்த குறுக்கீடு என்பது பிறப்பின் அடிப்படையில் பாரபட்சமாக வைத்திருக்கிறது. அந்த பிறப்பின் அடிப்படையில் பாரபட்சம் என்பது சாதி என்கிற ஒன்று மட்டுமல்ல, பாலினம் என்கிற ஒன்று மட்டுமல்ல, சொத்து மற்ற எல்லாவற்றையும் அனுபவிப்பதில், உழைப்பை செலுத்துவதிலும் உரிமைகளை அனுபவிப்பதிலும் பாரபட்சமான விஷயத்தை அதை வைத்திருக்கிறது. சாதி அடுக்கில் நீங்கள் மேலே செல்ல செல்ல உங்களுக்கு உரிமைகள் அதிகம், கீழே வர வர உங்களுக்கு கடமைகள் அதிகம், பொறுப்பு அதிகம், உழைப்பு அதிகம். அப்ப இந்த அடிப்படையில தான் வந்து அது கட்டமைக்கப்பட்டிருக்குது. அப்ப நீங்க அந்த மனுநீதி என்பது இயற்கை நீதிக்கு மாறானதாக மனுநீதி என்பது வருகிறது. அது பிறப்பின் அடிப்படையில் மனிதர்களை உயர்வு தாழ்வு என்ற அடிப்படையிலே வைத்திருக்கிறது. அந்த உயர்வு தாழ்வு என்பதை தீட்டு என்கிற ஒன்றால் கட்டமைக்கிறது. அது தீட்டு புனிதம் என்ற ஒன்றால் கட்டமைக்கிறது. அந்த தீட்டு புனிதம் என்கிற கருத்து அது ஏதோ மனுவின் மூளையில் மட்டுமல்ல, நம்முடைய மூளையிலும் இருக்கிறது. நீங்கள் பெண்கள் வந்து மாத விளக்கடைந்தால் அது தீட்டு நமக்கு, பெண்கள் ருதுவடைந்தால் அது தீட்டு, பலப்பற்றை சாதியெல்லாம் சேர்ந்து வீடு கட்டி கொடுத்தால் இது தீட்டு. அப்ப இந்த தீட்டெல்லாம் எப்படி கழிப்பது? எப்படி கழிப்பது என்றால் புரோகிதரை அழைத்து வந்து புண்ணியார்த்தனம். ஏன்னா அவர் தான் புண்ணிய குடோன். அந்த புண்ணிய குடோன்ல இருந்து அவர் அங்கிருந்து வந்து உங்களுக்கு உங்க வீட்டுல தீட்டாயிருச்சு, உங்க வீட்டுல வந்து ஒரு பெண் ருதுவடைந்து விட்டது, எனக்கு என்னன்னே தெரியல இது வரைக்கும் பெண் மட்டும்தான் ருதுவடைகிறாளா, பசங்களுக்கெல்லாம் ஏதாவது ஆகுதா இல்லையா, அதை பத்தியெல்லாம் நமக்கு ஏதாவது என்னைக்காவது பிள்ளைங்களை பெற்றிருக்கிறாங்களே பசங்களை, அதை பத்தியெல்லாம் என்னைக்காவது அந்த பையன் மேல அக்கறையா ஏதாவது பேசியிருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. அட ஊரெல்லாம் கூப்பிட்டு வச்சு பந்தல் போட்டு பூப்பு நன்னீர் அதை விழாலாம் நடத்துறீங்கல்ல, மஞ்சள் தண்ணி நம்ம பசங்களை உட்கார வச்சு ஒரு சிவப்பு தண்ணியாவது ஊத்துங்க, இல்லை ஒரு ப்ளூ தண்ணி ஊத்துங்க, ஏதாவது ஒரு கருமத்தை ஊத்துங்களா அவன் மேல, என்னதான் போச்சு.